தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு இந்திய அரசியல்வாதி ஜி கே வாசன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இதுவரை பாஜகவில் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் மிகச் சிறப்பாக பணியாற்றிய அண்ணாமலையை பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை தமிழக பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவை அறிவித்திருப்பது பாராட்டுக்குரியது. அன்பாக பழகக்கூடியவர், பண்பாளர், திறமை மிக்கவர், கடின உழைப்பாளி, பாரதிய ஜனதா கட்சியின் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருப்பவர். தமிழ்நாடு பாஜக சட்டமன்ற குழு தலைவராக இயக்க வளர்ச்சிக்கும் தொகுதியின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் உயர்வுக்கும் பாடுபடுபவர் மற்றும் பாஜகவை தமிழக மக்கள் மத்தியில் பிரபலமாக்கிக் கொண்டிருக்கும் செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார். அந்த வகையில் நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இதுவரை தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பின் மூலம் பாஜகவினுடைய அடித்தள வளர்ச்சிக்காக அயராது ஈடுபட்டு தொண்டர்களை தட்டி எழுப்பி மிக சிறப்பாக பணியாற்றி விடை கொடுக்கும் தலைவராக அண்ணாமலையை பாராட்டி வரும் காலங்களில் அவரது பணி இயக்கத்தில் சிறக்க வாழ்த்துகின்றேன் என குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.